மும்பை மாநகராட்சி தேர்தல் என்பது ஏறக்குறைய ஒரு மினி சட்டமன்ற தேர்தல் போன்றது. பல்வேறு மொழியினர், சமூகத்தினர், மதத்தினர் என பன்முகத்தன்மை கொண்ட வாக்காளர்களின் பங்களிப்புடன் இத்தேர்தல் நடைபெறுகிறது. இதில் வெற்றி தோல்வியை நிர்ணயிப்பதில் 12 லட்சம் தமிழர்களின் வாக்குகள் முக்கிய பங்களிக்கிறது. பல்வேறு வார்டுகளில் கடும் இழுபறி நீடிக்கும் நிலையில் தமிழர்களின் வாக்குகள் அங்கு வெற்றியாளர்களை முடிவு செய்யும் நிலை உள்ளது. குறிப்பாக தாராவி, சியான், கோலிவாடா போன்ற பகுதிகளில் தமிழர்கள் ஆதரவின்றி எக்கட்சியும் வெல்ல முடியாத நிலை உள்ளது. இது தவிர செம்பூர், அந்தேரி, பாண்டுப், குர்லா, மலாட் போன்ற பகுதிகளிலும் தமிழர்கள் வாக்குகள் கவனம் பெறுகின்றன. குறைந்தது 12% முதல் அதிகபட்சம் 25% வரை ஒவ்வொரு வார்டிலும் தமிழர்கள் வாக்குகள் உள்ளன. மொத்தமாக 227 வார்டுகளில் 35 வார்டுகளில் தேர்தல் முடிவை தீர்மானிக்கும் சக்தியாக தமிழர்கள் வாக்குகள் உள்ளன. இதை கருத்தில் கொண்டு தமிழர்களை சில கட்சிகள் வேட்பாளர்களாக நிறுத்தியுள்ளன. தமிழர்களை வாக்கு வங்கியாக மட்டும் பார்க்கும் நிலை மாறி அரசியல் பிரதிநிதித்துவம் கிடைக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. மும்பையில் தமிழர்கள் வாழும் பகுதியில் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட அண்ணாமலை, மும்பை என்பது மகாராஷ்டிராவின் நகரம் மட்டுமில்லை, அது ஒரு சர்வதேச நகரம் என்று பேசினார். அவரது இந்த பேச்சு மகாராஷ்டிரா மாநிலத்தில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் அண்ணாமலையை விமர்சித்து பேசிய மகாராஷ்டிரா நவநிர்மாண் சேனா ராஜ் தாக்கரே தமிழர்களை இழிவாக பேசியது விமர்சனத்திற்கு உள்ளாகியுள்ளது. தேர்தல் பிரச்சாரத்தில் பேசிய ராஜ் தாக்கரே, தமிழ்நாட்டில் இருந்து இங்கே வந்த உனக்கும் இந்த நிலத்துக்கும் என்ன தொடர்பு? அதனால் தான் உங்களை பால் தாக்கரே விரட்டி அடித்தார். வட இந்தியர்களுக்கு எதிராக அவதூறுகளை இதுவரை பேசிவிட்டு இப்போது தென்னிந்தியர்களுக்கு எதிராக பேசுவதா என்றும் ஆவேசமாக தெரிவித்தார். இக்கருத்துக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ள உத்தவ் சிவசேனா MP Sanjay Rawat, மராட்டிய மக்களின் உணர்வுகளை புண்படுத்திய அண்ணாமலை மீது தேச துரோக வழக்கு பதிந்து அவரை கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். இதற்கு பதிலடி கொடுத்துள்ள அண்ணாமலை, யார் மிரட்டலுக்கும் பயப்பட போவதில்லை, நான் மும்பை செல்வது உறுதி என கூறியிருக்கிறார். தொடர்ந்து தமிழக அரசியல் சூழல் குறித்து பேசிய அண்ணாமலை, இந்த தேர்தல் மிக மிக முக்கியமான ஒரு தேர்தலாக அமையும் என பேசியிருந்தார். தொடர்ந்து பேசுகையில், தற்போதுள்ள நிலவரத்தை வைத்து பார்க்கும்போது 4 முனை கூட்டணி தான் அமைய வாய்ப்புள்ளதாகவும் வலுவான போட்டியாக அமையும் எனவும் பேசியுள்ளார். எல்லா கட்சிகளும் தேர்தலுக்கு தயாராகி வருகின்றன. ஆனால் திமுகவை சாதாரணமாக எடை போடக்கூடாது என பேசிய அவர், பாஜக மத்தியிலும் இங்கேயும் பலமாக இருக்கிறது என்றார். தொடர்ந்து அவரிடம் திமுகவை எதிர்க்கும் நோக்கம் என்பதும் தவெக, பாஜக ஆகிய இரு கட்சிகளுக்கும் பொருந்தும். எனவே தவெக பாஜக இணைய வாய்ப்புள்ளதா என கேள்வி எழுப்பப்பட்டது. அந்த கருத்தை ஆமோதித்து பேசிய அண்ணாமலை, திமுகவை எதிர்ப்பதுதான் பிரதானம் எனவும் ஓட்டு பிரியாமல் இருக்க அனைவரும் மொத்த கருத்தில் இணைய வேண்டும் எனவும் பேசியிருந்தார். மேலும் பேசுகையில், மக்கள் அரசியல் சித்தாந்தங்களையும் கவனிக்கின்றனர். எனவே தீவிர சித்தாந்தங்களை கொண்ட இரு வேறு கட்சிகள் ஒன்றாக இருப்பது சைவத்தையும் அசைவத்தையும் ஒன்றாக சமைத்தது போல் ஆக்கிவிடும் என பேசியிருந்தார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.